என் அன்பு பிள்ளையே, குழப்பங்கள் வருவது என்றும் நல்லதுதான் குழந்தையே. ஒரு குழப்பமான சூழல் உன்னை நெருங்குகின்றது என்றால் அதற்கான விஷயங்களில் உனக்கு தெளிவு பிறக்கப் போகின்றது என்று அர்த்தம். தெளிவில்லாமல் இருக்கும் விஷயங்கள் தெளிவு பெறவும் ஒரு விஷயம் நடைபெறப் போகின்றது என்பதை வழிமுறைப்படுத்தி செயல்பட எப்படி, எவ்வாறு, எப்போது என அனைத்திற்கும் விடையாய் அமைவது. இத்தனை கேள்விகள் இல்லாமல் மனதை நம்பிக்கையால் நிரப்பினால் நிச்சயம் உன் குழப்பங்கள் உன்னை அழுத்தும் பாரமாயிருக்காது. வாழ்வில் புது நிகழ்வுகள் நடைபெறும். பயப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்ற பொறுமையுடன் நம்பிக்கையாய் காத்திரு. நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். கூடிய விரைவில் இது நடக்கும். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் என்பதை மறந்து போகாதே. தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது. கலங்கிய மனங்களை தெளிய வைப்பது தான் கடினம் குழந்தையே. பல மனிதர்கள் தங்கள் சொந்த தவறுகளை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் மற்றவர்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். நாம் இந்த மனப்பான்மையை மாற்றி மற்றவர்களின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் நமது குறைகளை கடுமையாக ஆராய வேண்டும். உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயம் அடைவாய். பிறர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவித்தான் குழந்தையே. வேதனைகளை தீர்த்திட, சாதனைகள் செய்திட கடவுள் நேரில் வருவதில்லை. வழிகாட்டும் கடவுளை குறை கூறாதீர்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல்வோம். நடப்பது நடக்கட்டும். ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல குழந்தையே. இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருப்பது பணம்தான். பல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பதும் பணம்தான். பணத்திடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு. கடல் அலைகளைப் போலத்தான் மனிதனின் மனம். ஆனால் கோவில் குளத்தைப் போல் வைத்துக் கொள்ள முடிந்தவர்களே வாழத் தெரிந்தவர்கள். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காதே. இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான். எதுவும் நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் நீ சம்பாதிக்க வேண்டியது ஆணவம் இல்லை, அன்பு மட்டுமே. இப்பிறவியில் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்பதை உண்மையாகவே நீ கவனித்தால் உன்னிடம் இருப்பதில் நிறைவாக இருப்பாய். இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே நீ கோவிலுக்கு செல்வாய். கவலை கொள்ளாதே. நீ என் கையை இறுக பிடித்திருப்பதை மறந்து விடாதே. என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். எத்தனை பேர் உன்னை கீழே இழுத்தாலும் என் கை உன்னை விடாது என்பதை புரிந்து கொண்டு எத்தனை துன்பமே உன்னை நெருங்கி வந்தாலும் கலங்காதே. நடப்பதெல்லாம் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே. தாமதமானாலும் உன்னை வந்தடையும். மன அமைதி கொள். வாழ்க்கையில் கடவுளைத் தவிர உனக்கு நிரந்தரம் என்று ஒன்றுமில்லை குழந்தையே. மற்றவை அனைத்தும் நீயாக உருவாக்கிக் கொண்ட மாயை. இன்பம் தரும் என்று ஏமாந்து நிற்காதே. கரைகளை தாண்டும் முதலைகளும் கட்டுப்பாடுகளை தாண்டும் மனங்களும் தங்கள் பலத்தை இழந்து விடுகின்றன. நம் உடலின் செயலைத்தான் ஒருவரால் தடுக்க முடியும். நம் மூளையின் செயல்பாட்டை ஒருவராலும் தடுக்க முடியாது. உனக்கான நேரம் வரும் வரை உன் எதிர்கால கனவுகளை சிந்தித்து சிறப்பாக்கு. வெற்றியை உனதாக்கு. மன்னிப்பு என்பது நல்ல விருப்பம், ஒத்துழைப்பு, அன்பு, மரியாதை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றை குறிக்கிறது. மாற்றத்தை கொண்டு வர வேண்டியவருக்கு இது ஒரு வரம் போல் ஆகிவிடும். மன்னிக்கும் போது பேசப்படும் வார்த்தைகள் சக்தி வாய்ந்ததாகவும் எளிதாகவும் இயல்பாகவும் இருக்கும். வாழ்வில் வழி தெரியாத நேரங்களில் இறைவனை நம்பி பயணத்தை தொடருங்கள். உங்கள் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாய் வரும். உங்கள் கனவுகள் அனைத்தும் நிஜமாய் மாறும். பயனில்லாத சொற்களை பேசுவது உப்பில்லாத உணவிற்கு நிகரானது. இரண்டும் கடைசியில் குப்பைக்குத்தான் போகும். அதிகமாக பேசுவதால் ஒருவன் அறிஞனாகிவிட முடியாது. அடிக்கடி அதே தவறை செய்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்காதீர்கள். நீங்கள் மன்னித்து பழகிவிட்டால் அவர்கள் தவறு செய்வதையும் பழக்கமாக்கி விடுவார்கள். நீ நினைத்தது போலவே நான் வாழ வைக்கின்றேன். உன்னை பற்றி நான் யோசிக்காத ஒரு நிமிடம் கூட இல்லை தங்கமே. உனக்கு சொந்தமான ஒன்று என்னிடம் உள்ளது. அதை விரைவில் என்னிடமிருந்து பெறப்போகின்றா. நான் உன்னோடு சேரப்போகின்றேன். கலங்காதே. இனி மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றா. எல்லோருடைய குணாதிசயங்களையும் நீ எளிதில் புரிந்து கொள்ள முடியாது குழந்தையே. பொய் என்னும் போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பவர்கள் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எல்லாமே மாறும். ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை அவர்கள் உணர்கின்றார்கள் என்று அர்த்தம். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடு. அதுவே கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றா. அது நடக்குமா நடக்காதா என்று நினைக்கின்றா.
வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். கலங்காதே. நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். கெட்டவனாயிருப்பவனுக்கும் நல்லவனாயிருப்பவனுக்கும் வேதனையே இல்லை. நல்லதிற்கும் கெட்டதிற்கும் நடுவே அகப்பட்டு கொண்டவன்தான் பாவி. அவனுக்குத்தான் புலம்பல் அதிகம். மனிதரில் நாய்கள் உண்டு, மனிதரில் நரிகளும் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு. ஜாக்கிரதையாக பழகு. உன் உறவுகள் உதறிவிடும் நேரத்தில் உனக்கு உறுதுணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். நாடி வந்தோரை நல்வாழ்வு வாழ வைப்பது தான் எனது வேலை. உணர்வை கொடுக்கும் ஆன்மா எப்போதும் உறங்குவதில்லை. யாராவது வாழ்க்கை எப்படி போகின்றது என்று கேட்டால் நன்றாக போகின்றது என்று சொல். நீ சொன்னபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் நிகழ்காலத்தில் நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காமல் இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலையில் இருந்தே நம்பிக்கையுடன் துவங்குங்கள். இதுவே சிறப்பான துவக்கமாக அமையும். காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும். ஒருவரின் வாய்ப்பை பறிப்பதன் மூலம் அவரின் வெற்றியை தடுத்துவிட முடியாது. ஆம், பறவையின் கூட்டத்தை தான் கலைக்க முடியும். அது பறக்கும் போது ஆகாயத்தை கலைக்க முடியாது. கடவுளிடம் சரணாகதி அடையும் போது உன் பாவங்கள் நீங்குகின்றன. மற்றவர்களை அவமதிப்பது மிக கொடிய செயலாகும். அதை ஒருபோதும் செய்யாதே குழந்தையே. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது என்று எதுவும் இல்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். இந்த சாயியை நம்பியோர்க்கு சோதனை உண்டு, ஆனால் தோல்வி இல்லை. என்னிடம் கையேந்தியவர் வேறு எவரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமும் இருக்காது. என் தங்கமே, உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும். வாழ்க்கை குறுகியது. மகிழ்ச்சியாக வாழுங்கள். நட்பு, அன்பு அரிதானது. அதை பற்றி கொள்ளுங்கள். கோபம் தேவையற்றது. அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது. அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை. அதை ரசியுங்கள். ஆனால் ஒருபோதும் உங்களை இழந்து விடாதீர்கள். வெற்றி என்பது இருட்டு அறையில் தேட வேண்டிய குண்டூசியை போன்றது.
தேடினால்தான் அது கிடைக்கும் குழந்தையே. முயற்சி செய். நான் உன் பக்கத்தில் இருந்து அதை வெற்றியடைய செய்வேன். நமது சிந்தனையையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி ஒற்றை குறிக்கோளை நோக்கி செல்லும் போது வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். தியானத்தின் நோக்கம் உன் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது அல்ல, எண்ணங்கள் உன்னை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. முயற்சி எவனுடையதாக இருந்தாலும் முடிவு கடவுளுடையதாகவே இருக்கின்றது. என் தங்கமே, என்னை நம்பி எனது தர்பாருக்கு வந்த உனது கோரிக்கைகள் யாவும் நான் அறிவேன். எனது தாழ் பணிந்து சென்றவர்கள் யாராக இருந்தாலும் வெறும் கையோடு அனுப்பியதில்லை. அவர்களுக்கானவை பெறுவதற்கு அருள் ஆசி கிடைக்கப் பெறுவீர்கள். இது எனது வாக்கு. கலங்காதே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும் குழந்தையே. கலங்காதே, உன் சாயப்பா நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு. ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும். ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று யாரையும் தீர்மானித்து விடாதே. யாரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை சூழ்நிலைக்கு உண்டு குழந்தையே. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். நீ ஓடவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது, புலம்பவும் கூடாது. தர்மத்தின் பக்கம் நீ, உன்னோடு நான். வாழ்க்கை என்னும் யுத்தத்தில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவா. எழுந்திரு, போராடு. இது உன் வாழ்க்கை, நீதான் மாற்ற வேண்டும். கலங்காதே தங்கமே. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து நீ கலங்கி நிற்காதே. உன்னை தூக்கிவிட இந்த சாயி நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து போகாதே. நீ கோவிலுக்கு சென்று தான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீ ஆயிரம் கோவிலுக்கு சென்றதற்கு சமம். சூழ்நிலையை காரணம் காட்டுபவன் ஒரு காலத்திலும் எந்த ஒரு காரியத்தையும் ஒழுங்காக செய்யவே மாட்டான். சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்குபவன் கையில் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் புதியதொரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி அரசாள்வான். அன்பு வேறு, ஈசன் வேறு இல்லை. அன்பே சிவம். அதை உணர்வது வரம். நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாக மாறிவிடும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாக மாறிவிடும். என் தங்கமே, என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் தங்கமே. மலரைப் போல வாழ். மலர்கள் எதையும் யாரிடமும் எப்போதும் எதிர்பாராமல் தன்னால் முடிந்தளவு நன்மைகள் செய்து பிறப்பு இறப்பு என எதை பற்றியும் கவலைப்படாமல் பிரகாசமாய் தோன்றி பிரகாசமாய் மறைகின்றது. சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டுமே சொல்வது சிறந்தது. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். நீ எதை தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பது. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் வெற்றித்தான் குழந்தையே. நீ நீயாக இருப்பது தான் உனக்கு கிடைக்கும் முழு சுதந்திரம். அதை அன்பின் பெயரில் யாரிடமும் அடமானம் வைத்து விடாதே. தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திவிட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள். அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். துரோகங்களும் ஏமாற்றங்களும் இங்கு இல்லை என்றால் மனிதர்களின் சுயரூபங்களை எளிதில் கண்டறிய முடியாது. இறை சூட்சமங்களுக்குள் இதுவும் ஒன்று. எளிதில் கடப்பது என்பது சற்று கடினமே. செதுக்க செதுக்கத்தான் சிற்பம், அடிக்க அடிக்கத்தான் ஆபரணம். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது தங்கமே. நீயும் உன் குடும்பமும் இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றீர்கள். உன்னை நினையாமல் ஒரு நொடியும் கழிவதில்லை. உன்னை வணங்காமல் ஒரு பொழுதும் விடுவதில்லை சாயப்பா. உன்மேல் அன்பை பொழிவதற்கே பிறப்பெடுத்தேன் என்று என்னையே கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கின்றா. கலங்காதே. ஒருபோதும் என் பிள்ளையை நான் கைவிட மாட்டேன். நல்ல மனதிற்கு நல்லதாகவும், கெட்ட மனதிற்கு கெட்டதாகவும், தெய்வீக மனதிற்கு தெய்வீக காட்சியாகவும் இந்த உலகம் தென்படுகின்றது. படைத்த இறைவனே உன்னோடு இருக்கும்போது வேறு யார் உனக்கு துணை வேண்டும் தங்கமே? கலங்காதிரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் வைரமே, மற்றவர்கள் உன்னிடம் கருணை காட்டாவிட்டாலும் அவர்களிடம் நீங்கள் கருணை காட்டுங்கள். பதிலுக்கு நீங்கள் அன்பை பெறாவிட்டாலும் கூட அன்பை பரப்புங்கள். உங்களுக்கு உதவ யாரும் இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவுங்கள். நீங்கள் கொடுப்பதை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். அது தான் இயற்கையின் விதி. உன் கவலை நீ உருவாக்கியது அல்ல, உருவாக்கப்பட்டது. அது உன்னை உருக்கிவிட்டது என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன் கவலைகளை கனப்பொழுதில் களைய வருகின்றேன். அமைதியாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்துக்கொள். அனைத்தையும் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே.
உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நன்மையை செய். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்து விட்டால் இறைவன் உன்னை காப்பாற்றுவார். தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர். தீங்குக்கு பதிலாக நன்மையை செய். பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது. சாயியிடம் ஒரு திட்டம் உள்ளது. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்திரு. மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். நீ கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.